அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேபி ஷர்ட், அதாவது லைனிங் பேபி ஷர்ட்டில் வந்து என்னென்ன அளவுகள் இருக்குது, அதை எப்படி கட்டிங் பண்ணணும், எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம இதில் டிசைன் நெக் வைக்க போகிறோம். அந்த டிசைன் நெக்குக்கு மார்க் எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த பேபி ஷர்ட்டோட ஃபுல் அளவுகள் வந்து இங்கே மேலே சைடில் வந்து கொடுத்துருவேன். அதே மாதிரி அளவுகளும் அளவுகளோட நேமும் வந்து இந்த சைடில் வந்துடும். அளவுகள் பெயர்கள் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருவேன். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்னென்ன வரப்போகுதுன்னு ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பேபி ஷர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டார் நெக் வைக்க போகிறோம். ஸ்டார் நெக்கில் வந்து ஷார்ட் ஸ்லீவ் வச்சு என்ன மாதிரி வந்து கட்டிங் போட போகிறோம், லைனிங் மெட்டீரியலை வச்சு எப்படி கட்டிங் போட போகிறோம், அதுக்கப்புறம் லைனிங் மெட்டீரியலை வச்சு எப்படி அந்த சாரீ கிளாத்தில் வந்து எப்படி நம்ம வந்து கட்டிங் போட போகிறோம், அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோவாக உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் வரப்போகிறது வந்து ஃபுல்லும் கட்டிங் தான். எல்லாமே வந்துட்டு பார்த்து நல்லா வந்து கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பேபி ஷர்ட் தைக்கிறதுக்கு மொத்த மெட்டீரியலோட அளவு பார்த்திங்கன்னா 65 சென்டிமீட்டர். 65 சென்டிமீட்டர் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவை துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிளாத்தை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு மடிப்பு பகுதியாக 2 பீஸ் கிடைக்கணும். அதை வந்துட்டு கரை பகுதியை ரெண்டு பக்கமும் வந்துட்டு இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 13 இன்ச்சு. தையலுக்கு எல்லாமே சேர்த்து தான் வந்துட்டு 13 இன்ச்சு. ஹைட்டை வந்து ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. மடிப்பு பகுதி நம்மளை பார்த்து இருக்கணும். மார்க் பண்ணிட்டு உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு பென்சிலில் மார்க் பண்ணுறேன். நீங்கள் டிசி கட்டிங் இல்லாட்டினா சாக் பீஸில் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட் எடுத்து ஃபஸ்ட்டு அதை ஒரு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி சுற்றளவு எடுத்துக்கணும். பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா 7.5, இதுவும் தையலுக்கு சேர்த்து தான். ரெடி பாடி சுற்றளவுங்கிறது 6.5, அதோடு நம்ம 1 இன்ச்சு சேர்த்து 7.5 இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரியே மார்க் பண்ணுங்கள். உங்களுக்கு அளவுகள் மாறியே வராது, கரெக்டாக இருக்கும். மடிப்பு பகுதி வந்துட்டு எடுத்து இந்த மாதிரி ஹைட்டு பாடி சுற்றளவு எடுத்ததுக்கப்புறம் நெக்கோட அகலம் 2 இன்ச்சு, ஷோல்டரோட அகலம் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு.
அளவுகளை வந்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து தப்பு இல்லாமல் வரும். முன்கழுத்தோட இறக்கம் 3.5 இன்ச்சு, பின்கழுத்தோட இறக்கம் வந்து 2 இன்ச்சு நான் அப்படியே வந்து மார்க் பண்ண. முன்கழுத்து இறக்கம் 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு பின்கழுத்து இறக்கத்துக்கும் வந்துட்டு 2 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு நெக்கோட அகலம் வந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து அதை ஒரு பாக்ஸாக போட்டுக்கோங்க. பாக்ஸ் வந்து போட்டதுக்கப்புறம் மேலே ஒரு அரை இன்ச்சில் இருந்தோ இல்லாட்டி ஒரு 3/4 இன்ச்சில் இருந்தோ மேலே மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன் இப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்டார் நெக் வைக்க போகிறோம் ஃப்ரண்ட்டுக்கு, ஓகேங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோஸ், அப்போ தான் புரியும். கீழே வந்து 2.5 இன்ச்சில் வந்துட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதில் பாதி 1.25 இன்ச்சு எடுத்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 1.25 எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து ட்ரையாங்கிளாக வந்து என்ன பண்ணுங்க, மார்க் பண்ணுங்க. ஏன்னா நம்ம பேபி ஷர்ட்டுக்கு வந்து டிசைன் நெக் நம்ம வைக்க போகிறோம். அது எப்படி வைக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஸ்டிச்சிங்கில் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் போடுறப்ப கரெக்டாக இருக்கும். ஆம்ஹோலோட அகலம் 4.5, பாடி சுற்றளவை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க 6.5 இன்ச்சு. ஆம்ஹோலோட இறக்கம் 4 இன்ச்சு, அதையும் வந்து பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்படி பாக்ஸ் பாக்ஸாக போகிறதுனால அதுக்குள்ளே நமக்கு மெஷர்மெண்ட் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வந்து அமையும். அதனால தான் நான் அப்படி சொல்லிகிட்ருக்கேன். இப்போ சைடில் கார்னரில் 1 இன்ச்சு மார்க் பண்ணி அதை வந்து என்ன பண்ணுங்கள், பெண்டு கொடுங்க. இந்த பெண்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 5.25 வந்து ஆம்கோல் சுற்றளவு வரணும். 4.75ங்கிறது ரெடி அளவு, அரை இன்ச்சு ஷோல்டருக்கு போக 5.25 வந்துட்டு நமக்கு மொத்த அளவாக இருக்கணும். கீழே 1/2 இன்ச்சில் வந்துட்டு மடிச்சடிக்கிறதுக்கும் அதுக்கு மேலே வந்துட்டு 2 இன்ச்சுக்கு கொடுங்க. இது வந்து ஓப்பனுக்கு. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிவிடுங்க. ஃப்ரண்ட் நெக்கை கட் பண்ண வேண்டாம். அது ஏங்கிறத வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து நான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கையும் பேக் நெக்கையும் மட்டும் கட் பண்ணாமல் அப்படியே ஷோல்டரோடு வந்து கட் பண்ணி ஆம்கோலோட கட் பண்ணி கீழே எடுத்துருங்க. எங்கெங்கே நம்ம தையல் போட போகிறோமோ அதுக்குரியதை வந்து நாச் போட்டுருங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ரெடி அளவு தைக்கிறப்ப நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓப்பனுக்கு, கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு, சைடு தையலுக்கு, நெக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து நாச் போட்டாச்சு. இப்போ பேக்கில் வந்து 2 இன்ச்சு வந்துட்டு இறக்கமும் அகலமும் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாக்ஸ் போட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், வளைவுகள் வந்து வரைய போகிறோம். இது வந்து நெக்குக்கு, பேக் நெக்குக்கு வந்து என்ன பண்ணுறோம், நம்ம ரவுண்ட் நெக் வைக்கிறோம்.
இப்போது ஃப்ரண்ட் நெக் பேக் நெக் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கை பீஸ் எடுக்க போகிறோம். கை பீஸ் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 3.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது மடிச்சடிக்கிறதுக்கு சேர்த்து தான். கை சுற்றளவு 3.5 இன்ச்சு, ஆம்கோலோட சுற்றளவு ரெடி அளவு 4.75. அந்த 4.75 வந்து வச்சுக்கோங்க. மடிப்பு பகுதி பார்த்துக்கோங்க. சைடு உயரம் வந்து 2.5 இன்ச்சு. சைடு உயரம் இதில் வந்து நமக்கு நல்லா தெரியணும். ஆம்கோல் சுற்றளவு 4.75, சைடு உயரம் வந்துட்டு 2.5. ரெண்டையும் மார்க் பண்ணிட்டு அதுக்கு கீழே 1 இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து கரெக்டான அளவுகள் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்ம எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு தையலுக்கு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோடு தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணி சின்ன குழந்தைங்களுக்குனா சின்ன ஸ்லீவாக தான் வரும். மேலே வந்து மடிப்பு பகுதியில் நாச்சு போட்டுக்கோங்க. கீழே வந்து ரெடி அளவில் ஒரு நாச்சு போட்டுக்கோங்க. அதே மாதிரி சைடு உயரத்தில் வந்து 1/2 இன்ச்சில் வந்து மடிச்சடிக்க போகிறோம். அதுக்கு ஒரு நாச்சு போட்டுக்கோங்க. இப்படி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நெஞ்சு பட்டிக்கு எடுக்க போகிறோம். 12 இன்ச்சு ஹைட்டில் 2.5 இன்ச்சு அகலத்துலேயும் 3 இன்ச்சு அகலத்துலேயும் நம்ம என்ன பண்ண போகிறோம், கை பீஸ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நெஞ்சு பட்டிக்கு நம்ம எடுக்க போகிறோம். நெஞ்சு பட்டிக்கு வந்து எடுக்கிற பீஸு 2.5 இன்ச்சில் ஒரு அளவும் 3 இன்ச்சில் ஒரு அளவும் எடுக்க போகிறோம். ஹைட் வந்து 12 இன்ச்சில் நம்ம எடுக்கிறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணி எடுக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டான அளவுகள் வந்து கிடைக்கும். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம கட் பண்ணது எல்லாமே லைனிங் பீஸு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதாவது சாரீ துணியில் வந்து நம்ம கட்டிங் வந்து போட போகிறோம். அந்த எப்பயும் போல் லைனிங்கில் நம்ம எப்படி எடுத்து வந்துட்டு மடிப்பு பகுதியை வந்து மடித்து வச்சோமோ அதே மாதிரியே மடித்து வச்சுக்கோங்க. லைனிங் பீஸை எடுத்து அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சாரீ துணி மேலே வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்படி எடுக்கிறதுனால நமக்கு வந்து கரெக்டான அளவுகள் வந்து லைனிங்கில் கட் பண்ணிடணும். எப்பயுமே வந்து மே துணியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி கட் பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு பேக் கட் பண்ணியாச்சு. கைக்கு வந்து இப்போ கட் பண்ணுறேன். அதே மாதிரியே கட் பண்ணி நீங்களும் எடுத்துக்கோங்க. சேம் அந்த துணிக்குமே 65 பாயிண்டில் எடுத்துக்கோங்க.